கல்லுல அடிச்சு கொல்லுங்கடா வெறி பிடிச்ச நாய்களை, நினைச்சு பார்க்க முடியலையே பட்ட கொடுமைகளை. கல்லுல அடிச்சு கொல்லுங்கடா வெறி பிடிச்ச நாய்களை, நினைச்சு பார்க்க முடியலங்க ஆர்த்தி பட்ட கொடுமைகளை. அழகான ரோஜா ஒண்ணு கருகி இங்கு போனதம்மா, துள்ளி திரிந்த பட்டாம்பூச்சி சேற்றினிலே விழுந்ததம்மா. பாழ போன போதையாலே குழந்தை உயிரும் போனதம்மா, பாழ போன போதையாலே குழந்தை உயிரும் போனதம்மா. அழகான தேவதையின் வாழ்க்கை முடிஞ்சு போனதம்மா. இறைவனுக்கோ கண்ணி இல்ல, கொடுமைகளை என்ன சொல்ல. கல்லால அடிச்சு கொல்லுங்கடா வெறி பிடிச்ச நாய்களை, நினைச்சு பார்க்க முடியலையே ஆர்த்தி பட்ட கொடுமைகளை. வருங்கால டாக்டராக ஆர்த்தி செல்லம் ஆயிருப்பா, புதுச்சேரி கலெக்டரா கூட படிச்சு பட்டம் வாங்கியிருப்பா. எத்தனையோ கனவோடு பெத்த தாயும் வளர்த்திருப்பா. யாரு என்ன சொன்னாலும் ஆர்த்தி உயிரை யார் கொடுப்பா? நீதி வேணும், நீதி வேணும், நியாயமான நீதி வேணும். நீதி வேணும், நீதி வேணும், நியாயமான நீதி வேணும். கேடு கட்ட பொறுக்கிங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேணும். அரசாங்கம் இதை செய்யணும். ஆர்த்தி ஆத்மா சாந்தி அடைய அரசாங்கம் இதை செய்யணும். ஆர்த்தி ஆத்மா சாந்தி அடைய.